சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அதாவது யுனைடெட் கம்யூனிட்டி ஆஃப் அகமுடையார் அப்படின்ற ஒரு இயக்கத்தை இப்போ ஆரம்பிக்க போறீங்க. அதற்கான ஆயத்த பணிகள்ல இருக்கீங்க. என்ன காரணத்துக்காக இந்த யுனைடெட் கம்யூனிட்டி ஆஃப் அகமுடையார் அப்படின்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் பரவி வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேரினம் அகமுடையார் சமுதாயம். இந்த சமுதாயம் ஒரு கொடையின் கீழே வரணும் அப்படின்னு நினச்சி தான் அகில இந்திய அகமுடையார் மகாசபைன்னு ஒரு அமைப்பை ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறோம். ஆரம்பித்து தமிழ்நாட்டில் பட்டி தொட்டி பூரா சுற்றுறோம். தமிழ்நாட்டில் இன்னைக்கு அகமுடையார் அப்படின்னு பட்டங்களை பிரார்த்தியும் அவங்கவுங்க devar, சேர்வை, முதலியார், உடையார், துளுவலார் இப்படி பல பட்டங்களால் இருந்தவங்களை அகமுடையார்னு ஒரு கொடைக்குள்ள கொண்டு வந்துட்டோம். இந்த அகில இந்திய அகமுடைய மகாசபைன்னு ஒன்று ஆரம்பிச்சு
ம்
அப்படி டிராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறையா புதுசு புதுசாக சங்கங்கள் நிறையா உருவாயிட்டாங்க. வட்டார சங்கங்கள் நிறையா இருந்த ஒரு சூழ்நிலையில் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து அகில இந்திய அகமுடையார் மகாசபை ஃபவுண்டர் அப்படின்னு போட்டதுக்கான காரணம் அது ஸ்தாபகர். இது நம்ம தலைவராக இருக்கக்கூடாது, நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு தலைவரை தேர்வு செய்யணும் அப்படின்னு நினச்சி தான் பண்ணோம். இது ஃபவுண்டர்னா இன்னும் பெரிய ஒரு விஷயம் போல நினச்சிட்டு இருக்கக்கூடிய நிறையா மக்கள் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா புதுசு புதுசாக சங்கங்களை உருவாக்கி அதே மாதிரி வந்துருச்சு. இப்போ சங்கங்கள் நிறையா வந்துருச்சு. எப்படி பட்டங்களால் பிரிஞ்சிருந்த அகமுடைய சமுதாயத்தை ஒரு குடைங்களை இணைச்சிட்டோம். இப்போ சங்கங்களாக பிரிஞ்சிருக்கிற அகமுடைய சமுதாயத்தை ஒருங்கிணைக்கிறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ம்
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, எந்த சமுதாயத்திலும் இல்லாத ஒரு விஷயம் அகமுடைய சமுதாயத்தில் இருக்குனாக்கா, அகமுடைய சமுதாயத்தில் மட்டும்தான் அகமுடைய சமுதாயத்தில் உள்ளவங்களை விமர்சனம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு சங்கம் ஒருத்தர் வச்சுக்காருனாக்கா அவர் செய்கிறாரா, நல்லது செஞ்சாருன்னா வாழ்த்தணும், தப்பு செஞ்சாருனாக்கா அவர் தனிமையில கூப்பிட்டு இது தப்பாக இருக்குது சரி பண்ணிக்கன்னு சொல்லணும், அவரும் அதை திருத்திக்கிறணும். இந்த மாதிரி ஒரு புரிதல் இல்லாமல் ஆள்கால் சங்கம் வச்சு நான் பெரியாள் நீ பெரியாள்னு சமுதாயத்தை உடைச்சு சமுதாயத்தில் உள்ள மரியாதையை குலைச்சிட்டாங்க. இது அரசியல்வாதிக்கு தெளிவாக தெரியுது, இவங்கள்ட்ட ஒற்றுமை இல்லை, ஒரு சங்கமாக இவங்க இல்லை, பல சங்கமாக இருக்காங்க, 10 பேர் நம்ம கூப்பிட்டுக்கலாம், மிச்ச 10 பேர் எதிர்கட்சிக்காரங்க கூப்பிட்டுக்குவான், இந்த மாதிரி ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை சரி பண்ணணும். எப்படி பட்டங்களால் பிரிஞ்சிருந்த அகமுடைய சமுதாயத்தை ஒரு கொடைங்களை ஒருங்கிணைச்சோமோ அதே மாதிரி பல சங்கங்களாக பிரிஞ்சிருக்கின்ற அகமுடைய சமுதாயத்தை ஒரு கொடைங்களை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் வியாசர்பாடியில் இருக்கார் ராமச்சந்திரன் மாமா, அவங்க ஒரு சங்கம் வச்சுருக்காங்க. அப்புறம் தம்பி ராஜ்குமார் அகமுடையார், அவர் வெள்ளிக்குறிச்சி அங்கேயே சங்கம் வச்சுருக்காரு. இது மாதிரி நிறையா மதுரையில் பார்த்தீங்கன்னா மருது இருக்கார், நிறைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சங்கங்களையும் இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக பார்த்தீங்கன்னாக்க சென்னையில் அகமுடையார் கல்வி வளர்ச்சி குழுன்ட்டு கிட்டத்தட்ட 1958லேருந்தே இருக்குது அந்த சங்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அகமுடையார் சங்கம் ஒரு சிறப்பாக செயல்பட்டுன்னா அந்த சங்கம் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. இப்படி எல்லா சங்கத்தையும் ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள சங்கங்களையும் ஒருங்கிணைச்சு அந்த யுனைடெட் கம்யூனிட்டி ஆஃப் அகமுடையார் UCA அப்படின்னு உருவாக்கணும்னு நினச்சி அதனுடைய முதல் கூட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு 80 கிராம மக்களை பேசி கடந்த 8ஆம் தேதி மதுரையில் ஒரு பார்க் கிளாஸில் ஒரு மீட்டிங் போட்டோம். போட்டு ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அதோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அடுத்து சிவகங்கை காளையார் கோயிலில் ஒரு சின்ன ஆலோசனை கூட்டம் போட்டோம். அதுவும் மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு எழுச்சி வந்துச்சு. இப்போ இந்த எழுச்சியை தமிழகம் முழுவதும் கொண்டு போகணும் அப்படிங்கிறனால இது சார்ந்து ஒரு நடைபயணத்தை ஆரம்பிப்போம். இது அகில இந்திய அகமுடைய மகாசபையினுடைய நடைபயணமாக இல்லாமல் ஒட்டுமொத்த அகமுடைய சமுதாயத்தினுடைய சங்கங்களின் ஒருங்கிணைப்புடைய ஒரு எழுச்சி பயணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூடிய விரைவில் வரக்கூடிய ஜூன் மாதத்தில் முறையாக அரசாங்கத்திட்ட அனுமதி பெற்று, காவல்துறையிட்டையும் சரி அரசுடையும் சரி முறையாக அனுமதி பெற்று ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை வரைக்கும் ஒரு நடைபயணத்தை அகமுடைய சமுதாயத்தினுடைய விழிப்புணர்வு பயணமாக இது அமையும். ஒரு ஒற்றுமைக்கான பயணமாகவும் அமையும். அரசியல் சார்ந்து அரசும் சரி அரசியல்வாதிகளும் சரி அகமுடைய சமுதாயத்தினுடைய ஒற்றுமையை தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பயணத்தை துவங்க இருக்கிறோம். இது தனிப்பட்டு ஒருவராக இல்லாமல் ஒட்டுமொத்த அகமுடைய சமுதாயம் ஒருங்கிணைஞ்சு இந்த பணியை செய்வதற்கான பணியை துவங்குறதுக்கு தான் இந்த யுனைடெட் கம்யூனிட்டி ஆஃப் அகமுடையார் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த யுனைடெட் கம்யூனிட்டி ஆஃப் அகமுடையார் அமைப்புல இருந்து இது எல்லாரையுமே ஒரு குடையின் கீழ் இணைக்கிறீங்க. உங்களுக்கான இடஒதுக்கீடு, அரசியல் அதிகாரம், இது குறித்தெல்லாம் உங்களுக்கான திட்டமிடல் என்ன? ஏன்னா தொடர்ந்து இடஒதுக்கீடு அகமுடையார்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
அதாவது அதான் இப்போ அடிப்படையை சரி பண்ணாமல் மேலே போய் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ அடிப்படை என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னாக்கா ஒருங்கிணைப்பு. இந்த ஒருங்கிணைப்பு சங்கங்களை ஒருங்கிணைக்கிறதா சமுதாயத்தை ஒருங்கிணைக்கிறதுனாக்கா முதல்ல சமுதாயத்தை ஒருங்கிணைக்கணும், அதுதான் முக்கியம். அப்போ கிராமம் கிராமமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இப்போ இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அகமுடைகள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அகமுடைகள் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்தல் முறைப்பில் தேர்வு செய்யணும். அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னாக்கா கிராமத்துக்கு ஒருத்தர் ரெண்டு பேரும் ஓட்டு போடக்கூடிய உரிமையை அவங்க கிராமத்தில் உள்ளவங்களே தாங்க அப்படின்னு வாங்கி தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பயணம், தமிழகம் முழுவதும் எல்லா கிராமங்களுக்கும் பயணம் செஞ்சு அவங்கள மூலியமாக ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜஸ் இருக்காங்க, ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, இவங்க மூலியமாக ஒரு தேர்தல் நடத்தி ஜனநாயக முறைப்படி ஒரு தலைவரை தேர்வு செஞ்சு அதன் மூலியமாக தமிழகம் முழுவதும் அகமுடைய சமுதாயத்துக்கு ஒரு ஒற்றை தலைமையை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறோம். அவங்களுக்கு 2 வருஷம் இல்லாட்டி 3 வருஷம் பதவி காலம் கொடுத்து அவங்களுக்கு கீழே நாங்கள் எல்லாரும் செயல்படணும். அப்படி செயல்பட்டால் மட்டும்தான் ஒரு சமுதாயம் முன்னேறும். இதை பெரியவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னாக்கா, தலைமைக்கு கட்டுப்படாத இனமும் கூலி தொழில் செய்யாத குலமும் கெடுன்னு இருக்கான். இப்போ அகமுடைய சமுதாயம் இப்போ தலைமைக்கு கட்டுப்படலை, தலைமை இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஓடிட்டு இருக்கு. அந்த ஒரு தலைமையை எங்க எல்லாரும் சேர்த்து ஒரு தலைவரை தேர்வு செய்யறதுக்காகத்தான் இந்த யுனைடெட் கம்யூனிட்டி ஆஃப் அகமுடையார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரிங்களா?
நீங்க ஒரு ஒற்றை தலைமை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி.
ம்
தென் மாவட்ட அகமுடையார்கள், வட மாவட்ட அகமுடையார்கள் இருவரையுமே இணைப்பது குறித்து, இருவருமே இணைந்து ஒரு அரசியல் படுத்துதலோ ஒரு அரசியல் செயல்பாடுகளிலோ ஒரு பெரிய தடை இருக்கிறதாக சொல்லப்படும்.
ம் ம் அது எனக்கு ஒன்று புரியல. அது என்ன தென் மாவட்டம் வட மாவட்டம், ஏன் கொங்கு மண்டலம் இல்லையா, இல்லை டெல்டா மண்டலம் இல்லையா, இல்லை மத்திய மண்டலம் இல்லையா?
இல்ல இல்ல, அதாவது அகமுடைய கொங்கு மண்டலம் நல்லது நல்ல. இப்ப கொங்கு மண்டலத்துல தேவர்ன்ற பட்டத்தோட இருக்கிறாங்க, டெல்டா மண்டலத்துல தேவர் பட்டத்தோட இருக்கிறாங்க. ஆனா அகம்படி முதலி, அகமுடைய முதலியார் அப்படின்ற மாதிரி வட மாவட்டங்கள்ல இருக்கிறாங்க இல்லையா? இப்ப இங்க இருக்கக்கூடிய அகமுடையர்கள் அமைப்புக்கான தலைவர்கள் சில பேர் என்ன சொல்றாங்க, வட மாவட்ட அகமுடையர்கள் தென் மாவட்ட அகமுடையர்களுக்குமான தொடர்பு எதுவுமே இல்லைன்ற ஒரு கருத்து. இந்த யுனைடெட் கம்யூனிட்டி ஆஃப் அகமுடையாரை நீங்க இணைக்கும் போது இந்த பிரச்சனையெல்லாம் நீங்க எப்படி, இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
அதாவது முதல்ல category of leaders, quality of leaders இல்லையா? நான் வந்து அகமுடைய சமுதாயத்து தலைவர்னாக்கா அவரோட குவாலிட்டி வேணும், குவாலிஃபைடு வேணும். நானும் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொண்டு போய் கொடுத்து ஒரு சங்கத்தை பதிவு பண்ணி நான் சங்க தலைவர். ஒரு சில பேர் சங்கத்தை பதிவு பண்ணுறதே கிடையாது. இவங்களுடைய நோக்கம் பார்த்தா எலெக்ஷனாக தான் இருக்கும். அவங்கள நான் குறை சொல்ல வரல, அவங்களுடைய பிழைப்பை சமுதாயத்தை வச்சு பிழைப்பு நடத்திட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து அகமுடைய சமுதாயத்தினுடைய தலைவராக ஏற்றுக்க முடியாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. இவங்க சொல்ற கருத்துக்களையும் ஏற்றுக்க முடியாது. அவங்களுக்கு இந்த குண்டுச்சட்டியில குதிரை ஓட்டுவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதை விட்டு அவங்களுக்கு வெளியில வர தெரியாது.
இல்ல, ஏற்றுக்கொள்ளவே வேண்டாம். இதற்கு ஒரு பதில் நீங்க எதிர்வினை எப்படி ஆற்றுவீங்க?
அதனால இந்த விஷயத்த சொன்னா மட்டும்தான் அது புரியும் உங்களுக்கு.
Okay okay.
அப்படி இருக்காங்க. பூனை கண்ணை முடிச்ச உலகமே இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சில அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவுக்கு பேசிடுறாங்க.
ஆமா,
ஆனா இதை எலாபரேட்டா பெருசா நம்ம யோசிச்சு பார்த்தோம்னாக்கா, அகமுடைய சமுதாயம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் நூற்றாண்டுலேயே கல்வெட்டுகள்லாம் இருக்கு. அகமுடையார் அப்படிங்கிறதுக்கான கல்வெட்டுகள் இருக்கு. பாண்டிய மன்னர்கள் காலத்துல அகமுடைய மக்களுக்காகவே பார்த்தீங்கன்னாக்கா பூவிருந்த வழியில துளுசூரன் சொல்லிட்டு 3ஆம் நூற்றாண்டு நினைக்கிறேன். அவன் பார்த்தீங்கன்னாக்க பாண்டிய மன்னனுக்கு ஒரு சப்போர்ட்டாக பெருசாக போர் பண்ணுறான். அவனுக்கு என்ன செய்யறாங்க, பாண்டிய மன்னன் பார்த்தீங்கன்னாக்க கழுகுமலை தென் வட மாவட்டத்தில் இருக்கு, அங்கே ஒரு கல்வெட்டு வச்சிருக்காரு.
ம்
இந்த கல்வெட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்க அகமுடையார்கள் வந்து எங்கே வாழ்ந்திருக்காங்க, வட மாவட்டத்தில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது. முதல்ல இந்த வட மாவட்டம், தென் மாவட்டம், கிழக்கு மாவட்டம், இந்த மேற்கு மாவட்டங்கிறதே நம்மளா ரெவன்யூவுக்காக பிரிக்கப்பட்ட விஷயமே ஒழிய தமிழ்நாடுங்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா 1947க்கு பின்னாடி தான் தமிழ்நாடுன்னு ஒரு சுதந்திரத்துக்கு பின்னாடி தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்டேட்டை பிரிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா உங்க விஜயநகர பெருசு 72 பாளையங்களாக தான் இருந்திருக்கு. அந்த பாளையங்கள்ல 72 பாளையத்துல யார் இருந்திருக்கா, அகமுடைகள் வாழ்ந்திருக்காங்க.
ம்
அந்தந்த பகுதிகளில் பேசக்கூடிய மொழி வாரியாக அவங்களுக்கு ஜாதியுடைய பேர்கள் மாறி இருக்கலாமே ஒழிய ஆனால் அகமுடைகளாக இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, தயவு செய்து யாதவர் மக்களை யாரும் எங்கள் தவறாக எடுத்துக்கிறாதீங்க, புரிதலுக்காக இந்த விஷயத்தை சொல்றேன். எங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இடையர்னு சொல்லுவாங்க, இல்லாட்டினா கோனார்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா முலாயம் சிங் யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல உள்ள ஸ்டேட்ல பார்த்துட்டு அவங்க அந்த யாதவர், அப்ப யாதவருங்கிறது யாரு, இடையர் கோனார் எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு அவங்க ஏத்துக்கிட்டு இன்னைக்கு அவங்க முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டே இருக்காங்க.
ம் ம்
காரணம், அவங்க அறிவு சார்ந்து முன்னேறதுக்கு தயாராகிட்டாங்க. இங்க இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா குண்டு சட்டியில குதிரை ஓட்டிக்கிட்டு தானும் புரிதல் கிடையாது, புரிஞ்சவரையும் பேச விடுறது கிடையாது. இவங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சோ அதுதான் எல்லாருக்கும் புரியணும், இவங்களுக்கு என்ன தெரியலையோ அது எல்லாருக்கும் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி முட்டாள்தனமாவே வாழ்ந்து சமுதாயத்தையும் ஒரு செல்லு மாதிரி அடிச்சுட்டே இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து பேசக்கூடிய விஷயங்களை நம்ம பெருசா எடுத்துக்கிற வேண்டாம்.
ஓகே. இப்ப நான் என்ன கேட்கிறேன், தென் மாவட்ட அகமுடையர்கள் வட மாவட்ட அகமுடையர்கள் பிரிக்க வேணாம், ரெண்டுமே சாதி ரீதியாக ஒன்று அப்படிதான் உங்க பதில்.
ஒண்ணுதான் ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
சரி.
எப்படி, அதாவது திருப்பி சொல்றேன், தென் மாவட்டம் வட மாவட்டங்கிறது தவறு.
ம் ம் ம்
தமிழ்நாட்டுல அகமுடைகள் எல்லாருமே ஒண்ணுதான்.
இல்ல, நம்ம ஒரு சொல்லாடலுக்காக.
அவங்க உதாரணத்தை பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் இருக்கவே சொற்று போடாம இருக்க முடியாது. நம்ம ராம்நாட்டில் அடிக்கிற வெயிலுக்கு என்ன செய்யணும்னாக்கா சொற்றை போட்டு உட்கார முடியாது. அப்ப அவன் சொற்று போட்டனா நான் வேற ஜாதிக்காரன், அவன் தமிழன் கிடையாது, நான் சொற்று போடணும் இல்லை, நான் சொற்று போடலைன்னா நான் தமிழன், அந்த இது முட்டாள்தனமா இந்த மாதிரி இந்த விவாதம் எப்படி அபத்தமா இருக்கோ அதே மாதிரி தான் வட மாவட்டத்தாக முடியாது வேற, தென் மாவட்டத்தாக முடியாது வேறன்னு பேசுறது. அவங்க அந்த ஏரியால இருக்கக்கூடிய
அகமுடையார்கள்
வழிமுறைப்படி என்ன செய்யறாங்க, வாழ ஆரம்பிச்சாங்க. இங்கே உள்ள இப்படி வாழ ஆரம்பிச்சாங்க.
ம் ம்
இங்கே ஒவ்வொரு சீதோஷ்ண நிலையும் வேற, அங்கே உள்ள வாழ்வியல் முறை வாழ்வு வேற. ஆனால் அகமுடையனாக உறவுக்காரங்களை இன்னைக்கு வரைக்கும் பொண்ணு எடுத்து பொண்ணு எடுத்து எல்லாம் கல்யாணம் பண்ணி நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது அரசியலுக்காக வேணா என்ன செய்யலாம்னாக்கா அவன் அவன் மாத்திக்கலாம், பிரிச்சுக்கலாம். அகமுடைய சமுதாயத்தை வச்சு வர்றவன் போறவன் வடிவேல் சொல்லுவான்ல, இவன் ரொம்ப நல்லா கண்டா எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறானான்ட்டு. அடிக்கிறதுக்கு வெளியில இருந்து எவனும் வர வேண்டாம், இந்த ஜாதிக்குள்ளேயே. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் தாங்க முடியாது, நானுமே சில தவறுகள் பண்ணியிருக்கலாம்.
என் சாதிக்காரன் திட்டிருக்கலாம். இது தவறுங்கிறேன் நான். இந்த சமுதாயம் வந்து முன்னேறாம போனதுக்கான காரணம் இந்த சமுதாய அமைப்புகள் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்குள்ளே சண்டை போட்டுருக்காங்க. என்னை பத்தி அவர் கூட சொல்ற, அவரை பத்தி நாங்க கூட சொல்றோம். இப்படி இந்த விஷயத்தை முதல்ல நம்ம அகமுடைய சமுதாயத்தை உள்ள அனைத்து சங்கங்களும் விட்டுட்டு சமுதாயம் முன்னேறதுக்கு என்ன வழியை பாருங்க. நான் முன்னேறதுக்கு முடிஞ்சா உதவி பண்ணுங்க, உத்தரம் பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்க முன்னேறதுக்கு நான் முடிஞ்சா கண்டிப்பா உதவி மட்டும்தான் பண்ணி உத்தரம் பண்ண மாட்டேன் நான். இது மருதுபாண்டி மேல சத்தியம் அது.
சரி, இப்ப நீங்க ரைட், இப்ப நீங்க ஒற்றை தலைமை சம்பந்த போது நீங்க தெளிவா இந்த ஒரு பதிலை முன்வைக்கிறீங்க.
ஆமா, நான் ஒற்றை தலைமை இதே பின்னாடி வாங்கன்னு சொல்லல,
இல்ல புரியுது, ஒற்றை தலைமை உருவாக வேண்டும் சொல்றீங்க.
உருவாக்குவோம், எல்லாருமே சேர்ந்து உருவாக்குவோம்.
ரைட்.
ஆமா ஆமா.
இப்ப துளுவ வெள்ளாளர்கள், இது இன்னொரு ஒரு கேள்வி. ஏன்னா சமீபத்துல நடந்த விவாதத்தின் அடிப்படையில துளுவ வெள்ளாளர்களுக்கும் அகமுடையர்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, பண்பாட்டு ரீதியாக இருவருமே வேறுபட்டவர்கள்.
என்ன பண்பாடு இல்லைன்றாங்க, அவங்களும் சோறு தானே சாப்பிட்றாங்க சார்.
வாழ்வியல் பண்பாடு, திருமண உறவு முறை, மரபார்ந்த வாழ்வியல் முறை அவர்களுடைய இல்ல அப்ப என்ன சொல்றாங்கன்னா துளுவ வெள்ளாளர்களுக்கும் அகமுடையர்களுக்கும் என்ன சம்பந்தம், எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படின்ற மாதிரியான விவாதம் வருது.
அது என்னன்னு சொன்னா தானே தெரியும். ம்.
இது இது உங்க பார்வை என்ன இது பற்றி?
இவங்க தாத்தை மூட்டெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்க 1930லேயே வெள்ளைக்காரங்காலத்திலேயே வெள்ளைக்காரன் என்ன செய்யறான்னாக்கா, நீங்கெல்லாம் அகமுடையாருன்னு சொல்லிட்டு யார துளுவ வேளாளர் அகமுடையார் எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லிட்டான்.
ம் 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 ம்
வெள்ளைக்காரன் சொல்லிட்டு அப்படி கண்ண மூடிட்டு நம்ம கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
ம் அதைத்தான் நானும் சொல்றேன்.
ஒரு சில தற்கொலைகள் சொல்றாங்க இல்லையா, அவனுக்கு வாயில் நுழையல திருச்சிங்கிறது திருச்சின்னு சொன்னான், உடனே திருச்சி ஆயிருமா?
ம். தூத்துக்குடிய டுட்டுக்குடின் அப்படின்னு.
தூத்துக்குடின்றான், உடனே தூத்துக்குடின்னு ஆயிருமா? அவனுக்கு அவன் பாஷையில அவன் சொல்லிட்டான், ஆனா நம்ம பாஷையில என்ன வார்த்தை ஏத்துக்க முடியும்? அதனால அவனுக்கு அகமுடையாருங்கிறது நுழையல, அதனால அகம் படியர்னு சொல்லியிருக்கான்.
ம்.
உடனே அதுதான் உண்மை அப்படின்னு சில தற்கொலைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது தப்பு. முதல்ல இதை விட நீ அதுவா இதுவான்னு நீ ஆராய்ச்சி பண்ற விட நீ எதுவா இருக்குங்கிறத ஆராய்ச்சி பண்ணி நீ சாப்பாட்டுக்கு வழி என்னவோ உன்னுடைய முன்னேற்றத்துக்கு என்ன வழியோ அதை நோக்கி பயணிக்கணும். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னாக்க ஜாதிக்குள்ளேயே போட்டுட்டு மற்றவனை இவனை அவன் என்னோட அவன் என்ன பூர்வீகம் இவன் என்ன பூர்வீகம் உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறது ஒழுங்கா என்ன செய்யணும், வரலாறை படிக்கணும். படிக்கலைனாக்க படிச்சவன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறணும். அது இல்லாம ரெண்டும் கெட்டானா யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு கலப்புல அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்து ஏத்துக்கிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, தவறா பேசக்கூடாது.
இப்ப அகம்படியரா அகமுடையாரா? அந்த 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 சிக்கல் பேச ஆரம்பிக்கிறாங்க.
அதைத்தான் இப்ப சொல்லி தெளிவா சொன்னேன்.
ஓ, அகம்படியர் தான்
அகமுடையார் அகமுடையர் அகமுடையர் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஜாதியிலையும் காலத்துக்கு தகுந்தாப்புல மாற்றங்கள் வந்துட்டே தான் இருக்கும்.
எல்லாம்.
பல வருடங்களாக எதை நம்ம பயன்படுத்துறோமோ அதை எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ உனக்கு சலுகை அரசாங்கத்துல வேணுமா, அரசியல்ல உனக்கு சலுகை வேணுமா, உனக்கு இது முக்கியமா அப்படின்னு பார்த்தா என்னைய பொறுத்தவரை அகமுடையர்னு இன்னைக்கு வரைக்கும் வாங்கிட்டு இருக்கோம். அந்த அகமுடையர்களை தேவையெல்லாம் குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்க. நமக்கு இப்போ வேண்டியது நம்ம சமுதாயம் ஒரு மிகப்பெரிய சமுதாயம். இது துளு வேளாளங்கிறது ஒரு உட்பிரிவு, அவ்வளவுதான்.
எப்படி ராஜகுல அகமுடையார்னு சொல்றோம், இன்பத்தில் அகமுடையார்னு சொல்றோமோ, அவங்க ஒரு உட்பிரிவு. அந்த உட்பிரிவு அவங்க கெட்டியா பிடிச்சுக்கிட்டாங்க. நாங்க ராஜகுலங்கிறத பிடிச்சுக்கல. மற்றபடி எல்லாருமே ஒண்ணுதான். இந்த விஷயம் புரியாம அதாவது அரசியலுக்காகவே முக்குளங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. தேவர்னு கொண்டு வந்தாங்க, எல்லாருமே ஒண்ணு அப்படின்ட்டு. இதுல தேவருங்கிறது சாதி கிடையாது, முக்குளங்கிறது சாதி கிடையாது. அதே மாதிரி தான் அந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னாக்க மொத்தமா சொல்றாங்க இல்லையா, துளுவ வேளாளங்கிறது தனிப்பட்ட ஒரு சாதி கிடையாது, அது அகமுடையனுடைய உட்பிரிவு. இந்த விஷயம் புரிஞ்சுக்கிறணும். இது புரியாம என்ன செய்யறாங்கன்னாக்கா, தமிழ் தேசியம் பேசுறேன்னு பேசுறாலும் தமிழ் தேசியத்தை தெளிவா பேசிட்டு போயிடணும். சம்பந்தம்லாம் நினைச்சக்கூடாது, இதுக்குள்ள மூக்கம் விடக்கூடாது இல்லையா? அதுக்குள்ள நம்ம வரல. அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு என்ன வழி, அதுக்கு என்ன செய்யக்கூடாது, சமுதாயத்தை சுரண்டக்கூடாது. பயன்படுத்திக்கோ, நீ சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் பயன்படுத்திக்கோ.
இல்ல, இந்த குழப்பங்கள் எதுக்காக வருது? ஒவ்வொரு வட்டாரத்திலையும் சில பட்டங்களை பயன்படுத்துறதுனாலதான் இந்த குழப்பம் வருதா?
எப்படி
ஏன்னா மதுரையில வந்து மதுரை பகுதியில் சிவகங்கை சேர்வை.
அதாவதுங்க, எம்ஜிஆர் இவர் கலைஞர் காலத்துல அகமுடைய சமுதாயத்தை எம்பிசி அறிவிக்கிறேன்னு வந்தாங்க.
ம் ம்
அதுல ஒரு குறிப்பிட்ட சமூக சாரார் என்ன செஞ்சுட்டாங்கன்னாக்க, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதியில டெல்டா பகுதியில பார்த்தீங்கன்னாக்க ஒரு பிரிவு அகமுடையார் இன்னொரு பிரிவு அகமுடையார் கல்யாணம் பண்ண மாட்டாங்க ஒரு காலத்துல.
ம் ம் ம்.
அவங்கனாலே பார்த்தா எனக்கு எம்பிசி கிடைக்கிறது கிடைக்க முடியாம போச்சு.
இல்ல, அது சப்காஸ்ட் இருக்கும், உள்ள சின்ன சின்ன எலமெண்ட்ஸ் இருக்கும். நம்ம அதை அதுக்காக சாதியை மறுக்க முடியாது, அவங்களும் ஆக முடியாது தான்.
ஆமா ஆமா
நான் அதை சொல்லலை.
ஆமா, இதுதான் பிரச்சனை.
இந்த சின்ன
இந்த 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 சின்ன பிரச்சனைய அவங்க பெருசாக்கிட்டாங்க.
இப்ப இல்ல, இந்த நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த பட்டங்களால் சில குழப்பங்கள் வருதா?
ம்,
இப்ப மதுரை சிவகங்கை பகுதியில் இருக்கக்கூடிய அகமுடையர்கள் சேர்வை பட்டம் போடுவாங்க.
அதைத்தான் நான் உங்கள்கிட்ட தெளிவா சொல்லிட்டேன் நான்.
அது சில இடங்கள்ல சேர்வை வந்து சில சாதிகளுக்கே போடுது.
இது இது அகில இந்திய அகமுடையார் மகாசபைன்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பட்டங்கள் குழப்பம் இருந்துச்சு.
ம் ம் ம்
இப்ப அந்த பட்டங்கள் குழப்பமே இல்லை.
ம்
எல்லாருமே ஒண்ணுன்னு புரிஞ்சுக்கிட்டு அகமுடையார்னு சான்றிதழ் வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆனா அரசியல் குளறுபடிகள்ல அப்படின்னா சொல்லப்போனாக்க சட்டநாதன் கமிஷன் ஒன்று வந்துச்சு.
ம் ம்
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அம்பாசங்கர் கமிஷன் வந்துச்சு.
ம்
இந்த சட்டநாதன் கமிஷன் பார்த்தீங்கன்னாக்க அவர் வட மாவட்டத்தை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம்.
இப்போ எம்பிசி ஆகியிருக்காங்க இல்லையா, அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ஆமா.
அவர் அகமுடைய சமுதாயம் ஒரு மிகப்பெரிய சமுதாயம் இருக்கே, இது பெருசா இருந்துச்சுனாக்கா இவங்க சமுதாயத்துக்கு ஒரு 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 குருவலா ஒரு சின்ன புத்தித்தனமான ஒரு சிந்தனையில என்ன செய்யறதுனாக்கா அகமுடையாரும் போட்டு 1 அகமுடையாரு, 2 பார்த்தீங்கன்னாக்கா துளுவேளாளர்னு பிரிச்சு வச்சு போயிடுறாரு.
ம் ம்
இந்த குழப்பம் தான் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. அவங்க இந்த இந்த அகமுடையார் வேறு துளுவேளாளர் வேறுன்னு பேசக்கூடிய இந்த என் சாதியை சேர்ந்த சில புரியாத தம்பிகள்கிட்ட நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் தெளிவாக நம்ம சமுதாயத்தை பிரிக்கிற வேலையை பார்த்துட்டு போயிட்டான்.
ம்
நம்ம சேர்க்கிற வேலையை பார்க்கறத விட்டுட்டு திருப்பி நம்மளும் பிரிக்கிற வேலையை பார்க்கக்கூடாது.
சரி.
இதுதான் என்னுடைய கருத்து.
ம் ம் ம்
பெரிய சமுதாயமா இருந்த அகமுடைய சமுதாயத்தை அப்படி பிரிச்சு வச்சுட்டு போயிருக்கான்.
ம்
அவரும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர். அடுத்து வந்தாரே அம்பாசங்கர் கமிஷன், அவங்களும் அதே தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்க அவர் பாரதிதாசன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்கன்னாக்க ஒரு குறிப்பிட்ட ஒரு பிள்ளைவாழ் சமுதாயத்தை சேர்ந்தவர். இப்போ அரசாங்கம்னாக்கா ஒரு ஜியோ போடுறாங்கன்னா என்ன செய்யணும்? கருத்து கேட்கணும்.
ம்
யார்கிட்டையுமே கருத்து கேட்கல. இப்போ கேட்டீங்கல்ல, எதுக்கு யுனைடெட் கம்யூனிட்டி ஆஃப் அகமுடையார் ஒன்று வேணும்னு?
ஆக முடியாது.
ஒட்டுமொத்த அகமுடைய சமுதாயத்துக்கு ஒரு தலைவராக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒருத்தர் உருவாக்கணும்னா அதுக்கு என்ன வந்திருக்காது? இந்த மாதிரி குழப்பம். அரசாங்கம் என்ன செய்யுது? யார்கிட்ட கேட்கறது? யார் ரெப்ரசன்டேட்டிவ் யார் அகமுடைய சமுதாயத்துக்குன்னு ஒரு கொஸ்டின் வந்துடுது.
ம்
எல்லாருமே நான் தான் தலைவர், நான் தான் தலைவர் போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்படி இல்லாமல் அகமுடைய சமுதாயத்துக்கு பூரா ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர் வேணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நான் தான் வரணும்னு நினைக்கல, ஒருத்தரை உருவாக்கணும்னு என்ன செய்யறோம், இந்த பயணத்தை ஒரு விடியலுக்கான பயணத்தை துவங்கி இருக்கோம் நாங்கள்.
நல்லது.
ஆமாம்.
இது சம்பந்தமாக இடஒதுக்கீடு பார்வை, இடஒதுக்கீடு கோரிக்கை அப்படின்னு என்ன? இது ஒரு இறுதி கேள்வி.
அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எம்பிசி எங்களுக்கு வேணும்னு ஒரு காலத்தில் போராடணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எம்பிசியில் எங்களுக்கு அப்படிங்கிற வித உள்ளே போனோம்னாக்கா இருக்கக்கூடிய 68 ஜாதியில் எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. ஏன்னா அதுக்குள்ளேயே உள்ளிட ஒதுக்கீடு போயிடுச்சு. அப்போ அது எங்களுக்கு கிடைக்கிறது வேஸ்ட்டு. அப்படின்னால எங்களுக்கு இப்போ நாங்கள் பிசியில் இருக்கோம் இல்லையா, எங்களுக்கு பிசியில் தனியிட ஒதுக்கீடு வேணும். எதன் அடிப்படையில் கேட்டீங்கன்னாக்கா, இடையில ஒருத்தர் கூட பேசியிருப்பார், அங்கிட்டு உள்ள அகமுடையார் பூரா ஏழையா இருக்கான், இங்கிட்டு உள்ள அகமுடையார் பூரா பணக்காரனா இருக்கான் அப்படின்னு. எல்லா பகுதியிலையுமே ஏழை இருக்கத்தான் செய்கிறாங்க, பணக்காரன் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஒட்டுமொத்த அகமுடைய சமுதாயத்தில் வசதி வாய்ப்பானவர்கள் அப்படிங்கிறது 100% ஒரு 10% தான். இது 90% பார்த்தீங்கன்னா பிலோ பாவர்ட்டிலாம் இருக்காங்க. அவங்களுக்கு படிப்பறிவு நல்லா இருக்கு, ஆனால் அதற்கான வேலை வாய்ப்புகள் இந்த அரசாங்கத்தில் கிடைக்கல. அப்போ அதுக்கு கண்டிப்பாக என்ன செய்யணும், பொருளாதாரத்தை நம்ம பின்தங்கி போயிருக்காங்க. அதுக்கு அவசியம் என்ன செய்யணும், இடஒதுக்கீடுங்கிறது பிற்படுத்தப்பட்டோர்ல இருந்து பிசியில இருந்து தனி இடஒதுக்கீடு எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நினைச்சும் அதற்காகவும் சேர்த்து தான் இந்த நடைபயணத்தை துவங்க போகிறோம்.
யுனைடெட்
அதற்கு அடிப்படையாக தான் இந்த United Community of Agamudaiyar. United Community of Agamudaiyar அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட சங்கத்தினுடைய இணைப்பு கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அகமுடையர்களையும் அத்தனை அகமுடைய சங்கங்களையும் ஒன்றா சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு பயணமாக தான் இதை கொண்டு போகிறோம். இதுக்கு எல்லாருமே ஆதரவு தர்றாங்க. இதுக்கு யார் தலைவர் ஆறுன்ட்டு எல்லா மக்களும் சேர்ந்து முடிவு எடுக்கட்டும். இந்த காலனி வாயிலாக ஒரு வார்த்தையும் சொல்லிடுறேன். இதுக்கு தலைவனால எலெக்ஷனில் கூட நான்லாம் என்ன செய்ய மாட்டேன், போட்டி விட மாட்டேன். நான் எங்களுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துக்கிறோம். இருந்தாச்சு, தலைவரெல்லாம் இருந்தாச்சு. இனிமே நமக்கு ஒரு தலைவர்களை உருவாக்குவோம். நல்லா படித்தவர்களையும் நல்ல சமுதாயத்தை பற்றி தெளிவான சிந்தனை உள்ளவங்களையும் தன்னலம் இல்லாமல் பொதுநலத்தோட சமுதாய நலத்தோட பார்க்குறவங்களாகவும் பிற சமுதாயத்திட்ட ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாக்கக்கூடிய நல்லவர்களையும் தேர்வு செய்யணுங்கிறது எங்களுடைய நோக்கம். ஆமாம், வரக்கூடிய சந்ததி நல்லா இருக்கணும்.
உங்களுடைய நோக்கம் நிறைவேறட்டும். தமிழகத்தில் மிக முக்கிய பிரதான சமூகம்னு சொல்லக்கூடிய அகமுடையார் சமூகத்திற்கு ஒற்றை தலைமை உருவாகட்டும்.
ம்
அரசியலும் பொருளாதாரத்திலையும் மேம்பட்டு வாழ்வதற்கு சங்கங்களை ஒருங்கிணைத்து இயக்கங்களை நடத்துகிற உங்களை போன்றவர்கள் தொடர்ந்து களப்பணியாற்றுங்கள்.
ம் ம் ம்
என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி.
நன்றி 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 நன்றி.
நன்றி.